ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ithoungalukkaga வந்தாச்சு ஆஃபர் விலையில் நல்ல வர்த்தபிள் ப்ராடக்ட். இன்றைக்கி என்ன ப்ராடக்ட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேபிக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டவல் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து அது 5 டவல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் கவர்லேயே கொடுத்தனால என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறது நம்ம ரிசீவ் பண்ணுறப்பவே நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. வாங்க இதோட ரிவ்யூ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் நான் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ ஒரு டவல் எடுத்து இதோட ரிவ்யூ நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. மெட்டீரியல் வைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம். பேக்கிங் வைஸ் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. நான் ரிசீவ் பண்ணுறப்பவே நான் ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருந்தாங்க. சேம் கலரே ரிப்பீட் ஆகலை. ஸோ அஞ்சுமே வந்து 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருந்தாங்க. வாங்க கிளாத் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கிளாத் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு நமக்கு. நான் தொடுறப்ப நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. ரொம்பவுமே சாஃப்டாக இருந்துச்சு. ஸ்டிச்சஸ் வரைக்குமே எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக ஃபினிஷிங் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நம்ம பேபிக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம இதெல்லாமே பார்க்கணும். ஸோ அதை அந்த வயசு எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. பாப்பாவோட ஹெட் வைக்கிற இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹூட் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அகலமாகவே கொடுத்துருந்தாங்க. பேபிக்கு நல்லா கவர் ஆகிற மாதிரி. இதோட லென்த்து அண்ட் பிரெத்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கொடுத்துருந்தாங்க. பெருசாகவே, பெரிய சைஸாகவே, ரொம்ப சின்னதாக இல்லாமல் நம்ம ஒரு பேபியை வந்து அழகாக ரேப் பண்ணி வைக்கிற அளவுக்கு வந்து நீட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த அளவுக்கு வந்து பெருசாகவே இருந்துச்சு. நம்ம பேபியை வந்து அழகாக ரேப் பண்ணி ஹோல்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இதில் வந்து பேபிக்கு வந்து எந்த டிஸ்கம்ஃபர்ட்டோ இரிட்டேஷன் எதுவுமே இல்லை. கொஞ்சம் நல்லாவே நீட்டாக இருந்துச்சு. ஸோ பேபிக்கு வந்து டூ கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி 5 டிஃப்ரெண்ட் கலரில் எனக்கு நான் வந்து ரிசீவ் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது 5 பீஸஸோட ரேட் அப்படிங்க எவ்வளோ என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே அண்டர் 200க்குள்ளே தான் நான் ரிசீவ் பண்ணேன்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக சொல்லணுன்னா 185 ருபீஸ்க்கு தான் நான் வந்து இதை பை பண்ணியிருந்தேன், 5 பீஸுமே சேர்த்தியே. இதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா பர்சனலாகவே எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ஸோ உங்களோட பேபிஸ்க்கும் இந்த மாதிரி டவல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு ஒரு பீஸோட ரேட்டே பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 ருபீஸ்க்குள்ளேயே முடிஞ்சிடும். ஏன்னா நமக்கு 5 பீஸுங்கிறப்ப. கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். Thank you.